ஒவ்வொரு வருடமும் மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. எல்லா நாடுகளிலேயும் இந்த மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினம் கொண்டாடுறது வழக்கம். இந்த வருஷம் 114வது உலக மகளிர் தினத்தை அனுசரிக்கிறாங்க உலகெங்கும் இருக்கக்கூடிய பெண்கள். இந்த உலக மகளிர் தினம் உருவான வரலாறை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 1908வது வருஷம் அமெரிக்காவில் சிக்காகோ என்கிற இடத்துல கிட்டத்தட்ட 15,000 பெண் தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துனாங்க. சம வேலைக்கு சம ஊதியம், எங்களுக்கு எல்லா அடிப்படை உரிமைகளும் கிடைக்கணும் அப்படின்னு சில கோரிக்கைகளை முன் வச்சு 1908வது வருஷம் அமெரிக்காவில் சிக்காகோ என்கிற இடத்துல பெண்கள் ஒன்றிணைந்து போராட்டத்தை முன்னெடுத்துனாங்க. இந்த போராட்டத்தின் வாயிலாக அவங்களுக்கு அவங்க போராட்டத்தில் என்னென்ன கோரிக்கைகள் வைத்தாங்களோ அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது. அதே போல் பிப்ரவரி 28ஆம் தேதி ஆஸ்திரேலியா, ஜெர்மன் இது போன்ற உலக நாடுகளில் இந்த போராட்டத்தை முன்னிறுத்தி இந்த மகளிர் தினமாக கொண்டாடணும் அப்படிங்கிறத அவங்க அனுசரிச்சுட்டு இருந்தாங்க பிப்ரவரி 28ஆம் தேதி. ஆனால் இதில் கிளாரா ஜெர்கின் அப்படிங்கிறவங்க 1917வது வருஷம் மார்ச் 8ஆம் தேதி ரஷ்யாவில் தாட்கோட் அப்படிங்கிற இடத்துல ஆண்களும் பெண்களும் ஒன்றிணைந்து, அதாவது பெரும்பாலான பெண் தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 1,28,000 பேர் ஒன்றிணைந்து ரஷ்யாவில் முதலாம் உலகப் போர் நடைபெற்றுட்டு இருந்த அந்த சமயத்தில் உலக அமைதிக்காகவும், அது மட்டும் இல்லை பெண் தொழிலாளர்களுடைய பாதுகாப்புக்காகவும் பெண் தொழிலாளர்களுடைய சம உரிமைக்காகவும் வேலை நேரத்தை எங்களுக்கு குறைக்கணும் அப்படிங்கிறத முன்னிறுத்தியும் ரஷ்யாவில் ஒரு மாபெரும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துனாங்க மகளிர். இது 1908வது வருஷம் அமெரிக்காவில் நடைபெற்ற 15,000 பேரை வச்சுட்டு நடந்த போராட்டத்தை விட பல மடங்கு பெண்கள் அதிகமாக ஒன்று கூடி ரஷ்யாவில் போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துனாங்க. 1917வது வருஷம் மார்ச் 8ஆம் தேதி ரஷ்யாவில் தாட்கோட் என்கிற இடத்துல கிட்டத்தட்ட ஆண்களும் பெண்களும் இணைந்து 1,28,000 பேர் போராட்டம் நடத்தி அந்த போராட்டம் வெற்றி பெற்றதுனால இந்த போராட்ட தேதியான மார்ச் 8ஆம் தேதி அதை அங்கீகரித்து எங்களுக்கு மகளிர் தினம் அப்படின்ற ஒரு தினத்தையே உருவாக்கணும் அப்படின்னு பெண்கள் அதற்கு முக்கியமான கோரிக்கையும் வைத்திருந்தாங்க. ஏன்னா உலக நாடுகள் முழுவதுமே இந்த மார்ச் 8ஆம் தேதியை ஒரே தினமாக உலக மகளிர் தினம்னு கொண்டாடணும். ஏன்னா ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு சமயத்தில், ஒவ்வொரு தேதியில், ஒவ்வொரு மாதத்தில் மகளிர் தினம் கொண்டாடிட்டு இருந்ததுனால அமெரிக்காவிலையும் 1908வது வருஷத்தில் நடைபெற்ற போராட்டத்தின் விளைவில் அங்கே அந்த போராட்டத்தின் கோரிக்கைகள் நிறைவேறினதுனால அவங்களும் மகளிர் தினத்தை கொண்டாடணும், மகளிரெல்லாம் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தி அதில் வெற்றியை பெற்றிருக்காங்க அப்படின்ட்டு இந்த உலக மகளிர் தினத்துக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு உலக நாடுகள் வைத்திருந்தாங்க. அதையெல்லாம் ஒன்றிணைக்கும் வகையில் ஐநா சபை 1925வது வருஷம் இந்த நாள் மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினம் அப்படிங்கிறத அறிவிப்பாக அங்கீகாரம் பண்ணி இதை வெளியிட்டாங்க. இந்த அங்கீகாரத்தை தான் இன்றைக்கு வரைக்கும் மார்ச் 8ஆம் தேதி எல்லாமே உலக நாடுகள் எல்லாருமே பெண்கள் மகளிர் தினம் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில், அலுவலகங்களில், தனியார் நிறுவனங்களில் எங்கெங்கெல்லாம் பெண்கள் கூடி வராங்களோ, பெண்கள் இருக்கிற இடங்களில் பெண்களுக்கான உரிமைகளில் போராடி அவங்க பெற்றுக்கொண்டதுனால இந்த தினத்தை உலக மகளிர் தினம் அப்படிங்கிறத கொண்டாடிட்டு இன்றைக்கு வரைக்கும் நம்ம இந்த உலக மகளிர் தினத்தை அனுசரிக்கிறோம். அது முக்கியமான காரணம் பெண்களுக்கு சம உரிமை இருக்கணும். இடஒதுக்கீடாக இருந்தாலும் சம உரிமை, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சம உரிமை, வாக்குரிமையாக இருந்தாலும் சமமான உரிமை, அதுபோல் கல்வியிலையும் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னு எல்லா கோரிக்கைகளுக்கும் பெண்கள் போராட்டத்தின் விளைவாக அவங்க வெற்றி பெற்றதுனால இந்த நாளை அவங்க உலக மகளிர் தினம் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த உலக மகளிர் தினத்தில் ஒரு புடவை வாங்கினா ஒரு புடவை இலவசம், இன்றைக்கி பியூட்டி பார்லரில் ஃபேஷியல் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம், இப்படின்னு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு இலவசங்கள் கொடுக்கப்படுறாங்க. ஏதோ ஒரு இந்த உலக மகளிர் தினம் எதுக்காக அனுசரிக்கிறாங்கன்றது தெரியாமையே நிறைய பெண்கள் இந்த உலக மகளிர் தினத்தை அனுசரிப்பாங்க. ஆனால் இதோட உண்மையான வரலாறு என்ன அப்படின்னா, உலக மக்களுக்காக, உலக பெண்களுக்காக, குறிப்பாக ரஷ்யாவில் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தின மார்ச் 8ஆம் தேதி பெண்களுக்கான போராட்டங்கள், உரிமைகள் மறுக்கப்பட்டதுனால அவங்க வீதியில் இறங்கி போராடினாங்க. அதில் ஆண்களும் பங்கு பெற்றாங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான தனி சிறப்பே. இப்படியெல்லாம் போராட்டத்தின் விளைவாக பெற்றுக்கொண்ட உரிமைகளுக்கு தான் அங்கீகாரம் கொடுக்கும் விதமாக இந்த உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது.